மதுபாலா மேடம் மேடம் இந்த படத்துல உங்க கெட்டப் ரொம்ப வித்தியாசமா இருந்தது நீங்க வந்து பழைய படங்கள் இப்ப உள்ள படங்கள்லாம் அவ்வளவு அழகா நடிச்சிட்டு இதுல ஒரு மாதிரி ட்ரைப் இது மாதிரி நடிச்சிருக்கீங்களே அந்த காஸ்டியூம் அதெல்லாம் எப்படி இருந்தது அது நியூசிலாந்துல நடிச்சது அனுபவம் எப்படி இருந்தது இப்போ ஆக்சுவலி இந்த இந்த டைம்ல நான் ஆக்ட் பண்ணிருச்சே நான் வந்து ஐ ஃபீல் ட்ரூலி லைக் அன் ஆக்டர் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துல வந்து அஃப்கோர்ஸ் நல்ல சீன்ஸ் இருந்தது நல்ல நல்ல ரோல்ஸ் கிடைச்சது நிறைய சாங்ஸ் அண்ட் டான்ஸ் பண்ணியிருக்கேன் பட் இப்போ வந்து விதவிதமான எனக்கு கேரக்டர்ஸ் ரோல்ஸ் அந்த ரோலை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அந்த ரோலோட கிரியேஷன் வந்து அவுட்ஃபிட்லேருந்து எடுத்து ஒரு மேனரிசம்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு அந்த கிரியேட்டிவிட்டி அந்த ஹீரோயின்ங்கிற டேக்லேருந்து வெளியில வந்த அப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது அண்ட் அது ஐ எம் ஆக்சுவலி என்ஜாயிங் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துலயே இந்த காஸ்ட்யூம் அத போட்டுக்கிறதுக்கே ஒரு அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது ஏன்னா என்னோட என்ன பாத்தீங்கன்னா நான் லீனா இருக்கேன் ஆனா இதுல வந்து நான் வந்து ஒரு வாரியர் குயினோட ரோல் அதை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குயினா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா அது வந்து உள் அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ளேருந்து என்ன ஆட்டிடியூட் எந்த இமோஷன் எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியறது ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியறது அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங் அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்ட்யூம் ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு அந்த மாதிரி லொக்கேஷனில் அந்த மவுண்டன் மேலே நடக்கிறதோ ஆட்டோமேட்டிக்லி யூ ஃபீல் ரஸ்டிக் யூ டோன்ட் ஃபீல் ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லா கிளாமரஸா டெண்டராக யூ டோன்ட் ஃபீல் லைக் தட் பாடி எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு சேலஞ்ச் ஒரு நஷா இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதில் ஃபீல் பண்ணேன் அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணேன் கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க என்னோட கோ ஆக்டர்ஸ் நீங்க கை அப்படி வைக்காதீங்க கை அப்படி வைக்காதீங்க பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்க பேச்சை கேட்க மாட்டேன் பிகாஸ் the box that பாக்ஸ் புட்டிங் மீ me into திஸ் குவீன் வில் வாக் லைக் that அப்படின்ற ஒரு தைரியத்துல நான் பண்ணேன் ஸோ ஐ ரியலி என்ஜாய்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க ஆக்டர்ஸோட ஜாஸ்தி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு ஆடியோ இருக்கு அதுல நம்ம லாஸ்ட் ஆகாம அதை பெர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலும் சரி டென் மினிட்ஸ் இருந்தாலும் சரி பிப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி அதை பார்த்து இந்த படத்துல இவ்வளவு பேருக்கு நடுவுல மதுவும் இருந்தா அண்ட் ஷி டிட் வெல்

ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லி அதை நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட கேட்கணும் ஏன் போட்டோ இல்ல பட் ஃபைன் இந்த படத்துல நான் இருக்கேன் நான் ரொம்ப ப்ரௌட் பார்ட்டிசிபென்ட் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் ரொம்ப ஹாப்பியா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் அதனால ஐ அம் வெரி ப்ரௌட் டு பி ஹேர் டு ப்ரமோட் எங்கேயான என்னால வந்து ப்ரமோட் பண்ண முடியலன்னா அது என்னோட நஷ்டம் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் அது நான் எங்கேயான பிஸியா இருந்து வர முடியாம போச்சுன்னா அது வேற விஷயம் பட் எங்கெல்லாம் என்னால வர வந்து உங்களோட பேசி ஆடியன்ஸ் அண்ட் ப்ரெஸ்ஸோட பேசி நான் ப்ரௌடா பண்ணியிருக்கிற சினிமாவை உங்க முன்னாடி ப்ரௌடா ப்ரெசென்ட் பண்றேன் அது போட்டோ அதெல்லாம் இட் டசன்ட் மேட்டர் இருந்தா அஃப்கோர்ஸ் இட்ஸ் அச்சேரி ஆன் த கேக் அப்படி இல்லாட்டாலும் ஐ எம் தேர் இன் த ஃபில் அண்ட் தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன் Vishnu ji here yeah. can, can we finish uh, madhu ji then I'll answer all your questions Oh, okay. she has to leave. I'm sorry. Sorry. Ah, so can sir? Thank you. Our mic. We're we not able to hear the speaker. Sorry. Sorry, sorry. Welcome to Chennai. Thank you, Madhuji, You're always. Uh,

பண்ணி அந்த மாதிரி நான் பண்ணினதே இல்லை திஸ் இஸ் அ ஃபர்ஸ்ட் ஃபார் மீ அண்ட் எவ்ரி ஃபர்ஸ்ட் இஸ் வெரி ஸ்பெஷல் இந்த ரோல்ல என்ன இந்த மேக்கர்ஸ் கன்சீவ் பண்ணியிருக்காங்க டேரக்டர் என்ன இந்த இமேஜின் பண்ணிருக்காங்க ப்ரொடியூசர் என்ன எக்ஸப்ட் பண்ணிருக்காங்க இந்த ரோல்ல அவங்க என்ன இமேஜின் பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் ஏன்னா என்னோட இமேஜ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் சாரி கிளாட் குட் கேர்ள் கேர்ள் நெக்ஸ்ட் டோர் அதுதான் இமேஜ் அந்த மாதிரி ஏதாவது ரோல் இருந்தா உடனே என்கிட்ட வருவாங்க இப்போலாம் எனக்கு ஒரு டேக் லைன் கூட இருக்கு அந்த காலத்துல அமிதாப் பச்சன் சாருக்கு ஒரு லைன் இருந்தது ஆங்க்ரி யங் மேன் மேன் எனக்கு வந்து யங் மதர் அப்படின்னு ஒரு டேக் இருக்கு அந்த டாக்லைன்ல இருந்து என்னை எடுத்து இந்த மாதிரி ஒரு வாரியர் குயின் ஹூ வில் வீல்ட் அ சார்ட் அப்படி ஒரு ரோலை இவங்க கிரியேட்டிவ் என்ன விஜுவலைஸ் பண்ணிருக்காங்க இந்த ரோல்ல சோ ஐ அம் வெரி ஹாப்பி அதனாலதான் நான் வந்து திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னா நான் சூஸ் பண்ணி நான் எனக்காக ஏதாவது பண்ணினேன்னா அதை நான் சூஸ் பண்ண மாதிரி இது வந்து அவங்க இந்த ரோல் इन द पानगा नगोर कैरेक्टर आवागे ये ना चूस पनेर कांगे। आई होप आई हैव लिव्ड द कैरेक्टर वेल। आह विष्णुजी, नो आई आई विश यू हैव सीन हर अज रोजा, बट आई विश यू वुड हैव सीन दैट हाउ हैप्पी शिवा जो होल्डिंग अ स्वॉल्ड और डूइंग एक्शन सीक्वेंसेज, अ चाइल्ड यू कैन नेवर सी अ �

ஏன்னா இட்ஸ் ரிஸ்கி திங் இல்லையா ஒருத்தருக்குமே சொல்லாம ஒரு ஆஃப் டேல போய் ஸ்கை டைவிங்கும் பண்ணிட்டு டான்ஸ் இன் த ரெயின் ஐ கிளைம் த மவுண்டன்ஸ் ஐ வாக் த்ரூ த செரி பிளாசம்ஸ் இன் நியூசிலேண்ட் அந்த நியூசிலேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் வெரி பியூட்டிஃபுல் இட் ஐ ஃபெல்ட் லைக் அ சைல்டு அப்புறம் அந்த ஷார்ட் ஃபைட்டிங்ல எதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தேன்னா நம்ம ரியல் லைஃப்ல நம்ம நிறைய ஆத்திரம் அடக்கி வச்சிருப்போம் நிறைய பேர் மேல நிறைய பேர் மேல கோபம் இருக்கும் ஆனா அந்த கோபத்தை நம்ம காமிச்சுக்க முடியாது ஒரு இமேஜ் வேற இருக்கு அதையும் காமிச்சுக்க முடியாது கையில சோடு உடனே நல்ல ஸ்ட்ராங் மேன் முன்னாடி வந்து உடனே எல்லாரையும் படா படாது ஐ சோ ஸ்ட்ராங் அண்ட் சோ ஹாப்பி சோ அதுதான் ஆன்சர் uh one

எனக்கு சூட்டபிளா நான் வெயிட் ட்ரைனிங்லாம் கூட பண்ணியிருக்கேன் ஆனால் அந்த சோடை வச்சுட்டு சோடைக்கு பிடிச்சோட கை இப்படி ஆயிடும் அந்த கையில் சோடை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பண்ணுறது தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது கையெல்லாம் ஸோ நிறைய டேக் சின்ன டே ஷார்ட்டா இருந்தாலும் டேக்ஸ் நிறையா ஆச்சு கையெல்லாம் இந்த கை சோடு ஹோல்டு பண்ண கையெல்லாம் சோர் ஆயிடும் அதுதான் எனக்கு கஷ்டமா இருந்தது அப்போதான் எனக்கு புரிஞ்சுது தட் இட் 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 லுக்ஸ் ஸோ சிம்பிள் ஆக்ஷன் லுக் ஸோ சிம்பிள் ஆக்சுவலி ஒரு கொரியோகிராஃப் மாதிரி இருக்கு டான்ஸ் மாதிரி பட் இட் டேக்ஸ் ஸோ மச் எனர்ஜி அண்ட் அதுக்கு இந்த சீனுக்கு பின்னாடி அதுக்கு எவ்வளோ இயர்ஸ் ஆஃப் இயர்ஸ் இதெல்லாம் பண்ணாதான் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும் அவர் அது ஸ்டண்ட்டு பற்றி இல்லை இல்லை அவர் என்னோட அப்படிலாம் கோவலம் படலை இ வாஸ் வெரி நைஸ் டு மீ

மதுபாலா பாலா அவர்கள் சாரி எல்லாருக்கும் நமஸ்காரம் ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறச்சி என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணறதுன்னு தெரியாம ஒரு மைண்ட் பிளாங்க் ஆயிடும் அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன் ஏன்னா விஷ்ணு சார் இப்பதான் சொன்னாரு ஒரு இன்டர்வியூல சிவனே வந்து என்னை இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே அதுதான் என்னோட லைஃப் நான் எப்படின்னா நான் சின்ன பொண்ணா இருக்கிறச்சு சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது அது எப்படி நான் சினிமாவில் வருவேன் யார் என்ன லான்ச் பண்ணுவாங்க எந்த படம் பண்ணணும் எது கரெக்டான டைரக்டர் எது கரெக்டான லான்ச் ஆக்டர் எதுவே தெரியல அப்படியே வந்தவ தான் தான் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில வந்தது அது நிறைய பேர் கேட்பாங்க உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க யஷ் சோப்ரா சுபாஷ் கை அந்த மாதிரி பேர் அந்த டைட்டில் ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க எனக்கு அந்த ஆசைலாம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை என்னோட ஒரே ஆசை என்னன்னா நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமாவில் பார்க்கணும் தியேட்டர்ல பார்க்கணும் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில யார் ஃபோன் பண்ணி நீங்க என் படத்துல ஆக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவதான் அது ஏ கிரேட் ஃபில்மா பி கிரேட் ஃபில்மா இல்ல நல்ல ரோலா இதுல சரியான ரோல் இல்லையா நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவதான் நான் அதே மாதிரி இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் இந்த ஸ்டோரியில எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் நான் என்ன ரோல் பண்றேன் இவ்வளவு பிப்டி ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்துல எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவதான் வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டா தான் சொல்லியிருக்கேன் நிறைய எஸ் சொல்லியிருக்கேன் அந்த சினிமா பார்த்தப்பறம் தோணும் ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம் பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை என்னோட நீங்க ரோஜா பத்தி பேசினாலும் சரி யோதா பத்தி பேசினாலும் சரி பூனோர்காண்டி பத்தி பேசினாலும் சரி நான் யாரோட ஒர்க் பண்றேன்னு அதே மாதிரி ப்ரௌட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் டீம் நான் செட்டில் வந்த உடனே மோகன் பாபு சார் என்ன கேட்டார் ஏன் நீ என்னோட அப்போ நைன்டிஸ்ல நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன் ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல நான் சொன்னேன் எனக்கு தெரியவே தெரியாது சார் மேபி ஐ வாஸ் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியிலேயே நான் எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்துல அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது அவரோட சினிமால ஹீ கேன் அவர் டெல் மீ தேட் ஏன் என்னோட படத்துல ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சது மோகன்லால் சரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் அப்புறம் இந்த படத்துல ரீயூனியன் ஆயிருக்கு ஸ்பேஸ் ஷேர் அதே சினிமால நம்ம சேர்ந்து வந்திருக்கோம் அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும் ஐ ஃபீல் வெரி வெரி நோஸ்டிக் அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷயகுமாரை பார்த்த உடனே ஐ ஃபீல் லைக் தட் அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன் டான்ஸ் ஆடி இருக்கேன் ஸோ அகேன் டு பி இன் தேம் சேம் திங் இட் ஃபீல்ஸ் வண்டர்ஃபுல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஐ கேம் டு நோ மெனி குட் பீப்புள் ஆன் த செட் அண்ட் ஸ்பெஷலி vishnu sir the, um, who is the producer who is the uh, story writer and most importantly he is kannapa and he's truly a kannapa i'm very very thankful very grateful um, vishnu i am very grateful to the director sir he's amazing he's a very silent quiet man usually you hear director shout but he's always been quiet he's truly the man behind the scenes and he has created this lovely lovely visual so thank you for making me a part of this i made many friends Starting with Sampath sir, he's always in touch with me and everyone else. So uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So now, I I'm number that the audience loves it and welcomes it and shows it the same love that I've always received from all of you. Thank you so much. Thank you very